முதலமைச்சர் MKStalin வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், ஆங்கில பெரும் பேராசிரியரும் தலைசிறந்த மொழிபெயர்ப்பாளருமான ஒப்பிலக்கியத்தின் திறனாய்வு சுடராகவும் நூற்றுக்கணக்கான மாணவ செல்வங்களுக்கு வழிகாட்டியாகவும் ஆங்கில இலக்கிய துறையில் மங்கா புகழ் கொண்டவராகவும் விளங்கிய பேராசிரியர் கா.செல்லப்பன் மறைவுற்றார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த வருத்தமுற்றதாக தெரிவித்துள்ளார். அன்னாரது மறைவு தமிழ் ஆங்கில இலக்கிய உலகத்திற்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என்று குறிப்பிட்டுள்ளார். புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் ஆசிரிய பணியை தொடங்கி திருச்சியில் உள்ள பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் ஆங்கில இலக்கிய துறையின் தனிப்புகழ் தலைவராக பணியாற்றிய பேராசிரியர் செல்லப்பன் ஆங்கிலத்திலும் தமிழிலும் புலமை பெற்றவர். எண்ணற்ற ஒப்பியல் நூல்களை எழுதியவர், மொழிபெயர்த்தவர், 4 தலைமுறைகளை உருவாக்கியவர். தமிழ்நாட்டில் முதன்முறையாக இங்கிலாந்து, அமெரிக்க நாட்டு ஆங்கில கவிஞர்கள் பட்டியலில் ஆஸ்திரேலிய நாட்டு கவிஞர்களை அறிமுகம் செய்த பெருமை இவரையே சாரும். ஷேக்ஸ்பியரையும் இளங்கோவடிகளையும் ஒப்பியல் செய்து பெரும் படைப்பினை படைத்தவராவார் என்றும் முதலமைச்சர் MKStalin அந்த இரங்கல் செய்தியில் கூறியுள்ளார். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் குறளோவியம், தென்பாண்டி சிங்கம், மீசை முளைத்த வயதில் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த சிறப்புக்கும் மகாகவி பாரதியார், பாவேந்தர் பாரதிதாசன் ஆகியோரின் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த பெரும் சிறப்புக்கும் உரியவராவார். ரவீந்திரநாத் தாகூரின் நாவலான கோராவின் மொழிபெயர்ப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். மேலும் தமிழ் வளர்ச்சித்துறையின் வாயிலாக 2006ஆம் ஆண்டிற்கான பாரதிதாசன் விருதையும் 2016ஆம் ஆண்டிற்கான சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருதையும் பெற்றவர். இத்தனை சிறப்புகளை ஒருங்கே கொண்டிருந்த மாபெரும் அறிஞரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கும் மாணவர்களுக்கும் அறிவுலகினருக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் முதலமைச்சர் MKStalin தெரிவித்துள்ளார்.